நேயர்களே மகிழ்ச்சி கோர் தென்கட்சி என்ற அலைவரிசையில் சிரிப்போம் சிந்திப்போம் செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார் ரொம்ப நல்லவர் யாருக்காவது ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பார் கொடையாளி தினமும் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்கலன்னா அவருக்கு தூக்கம் வராது அப்படி ஒரு பழக்கம் அது மட்டும் இல்லை அவர் கொடுக்கறது அடுத்தவங்களுக்கு தெரியாது அவ்வளவு ரகசியமாக அதை கொடுப்பார் வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லையா அது மாதிரி அவர் ஒரு நாள் ராத்திரி அவர் ஏற்கனவே தயாராக கட்டி வச்சுருந்த பணம் முடிப்பை கையில் எடுத்துக்கிட்டார் வீட்டை விட்டு வெளியில் வந்தார் தெருவில் இறங்கி நடந்தார் இன்றைக்கி யாருக்கு தர்மம் செய்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருட்டில் அப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறார் யாரோ ஒருத்தர் எதிரில் வர்றது மாதிரி தெரிஞ்சது உடனே அவர்கிட்ட போனார் தன்னுக்கிட்ட இருந்த பணம் முடிச்சு அவசர அவசரமாக அவர் கையில் திணிச்சுட்டு திரும்பி வந்துட்டார் அப்பாடா ஒரு வழியாக யாருக்கும் தெரியாமல் இன்றைக்கி தர்மம் பண்ணியாச்சு அப்படிங்கிற மகிழ்ச்சி மன நிறைவு அவர் முகத்தில் நிம்மதியாக தூங்கி எழுந்திருச்சார் மறுநாள் காலையில் ஊர் பூராக ஒரே பேச்சு என்ன பேச்சுன்னா நேற்று ராத்திரி ஒரு திருடன் கையில் யாரோ பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு இதை எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க இதை கேள்விப்பட்டதும் அந்த பெரியவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிட்டுது அடடா போயும் போய் ஒரு திருடனுக்காக உதவி செஞ்சுருக்குறோம் பிரயோஜனம் இல்லாமல் போய்ட்டுதே அப்படின்னு நினச்சானா சரி இன்றைக்கும் யாருக்காவது உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறார் அந்த ஆள் மறுநாள் ராத்திரி வந்தது இவர் வழக்கம் போல் தெருவில் இறங்கி நடந்திருக்கிறார் கையில் பணம் முடிச்சோடு தான் நடந்து வந்திருக்கார் எதிரில் யாரோ ஒரு பெண் உருவம் மங்களாக தெரிஞ்சிருக்கு இவர் உடனே அந்த பொண்ணுக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு திருப்தியாக திரும்பி வந்துட்டார் மறுநாள் காலையில் ஊர் பூரா என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுமா நேற்று ராத்திரி யாரோ ஒருத்தர் நெறி தவறி நடக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம் அடடா இன்றைக்கும் தவறுதலாக நடந்து போச்சே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு இவர் இருக்கட்டும் இன்றைக்கும் ஏதாவது தர்மம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டார் இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதும் அவருடைய தீர்மானம் அது மாதிரி மூணாம் நாள் ராத்திரியும் புறப்பட்டார் இப்போவும் எதிரில் ஒருத்தர் வந்தார் இவர் பணத்தை கொடுத்தார் வந்தார் மறுநாள் மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா நேற்று ராத்திரி யாரோ ஒரு செல்வந்தர் கையில் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்பா அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம் ஏற்கனவே பணம் இருக்குது அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க யார் அவருக்கு ரொம்ப வருத்தமாக போட்டுது என்ன இது தினம் இப்படி ஆகிடுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே படுத்து தூங்கினார் அன்றைக்கி ராத்திரி ஒரு கனவு அந்த கனவில் இறைவன் வந்து சொன்னாரான் இந்த பாருப்பா நீ கொடுத்த தர்மம் வீணாக போயிடல உங்ககிட்ட பணம் வாங்கின அந்த திருடன் திருந்திட்டான் அந்த பொண்ணும் திருந்திட்டா அந்த செல்வந்தனும் இப்போ கொடையாளி ஆகிட்டான் இப்போ யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துக்கிட்ருக்கிறான் அப்படின்னு சொன்னாராம் இந்த கதையை சொன்னவர் யாருன்னா நபிகள் நாயகம் இதில் உள்ள கருத்து என்னென்னா நல்ல மனசோட தர்மம் பண்ணுன்னா அது வீணாக போயிடுறதில்ல அப்படிங்கிறது தான் இன்னொரு கருத்து தர்மம் வந்து தன்னை மட்டுமல்ல அடுத்தவங்களையும் தீமையிலிருந்து காப்பாற்றும் இதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை இந்த காலத்துலேயும் இது மாதிரி சில சம்பவங்கள் நடக்கிறது உண்டு ஒரு பெரியவர் இருட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார் எதிரில் வந்த ஒருத்தன் வலு கட்டாயமாக இவர் கையை பிடிச்சி ஒரு பணம் முடிப்பை கொடுத்து வச்சுக்க சொல்லிவிட்டு அவன் பாட்டு விலகி போயிட்டான் பெரியவருக்கு ஆச்சரியம் இந்த காலத்துலேயும் இப்படி வலது கை கொடுக்கறது இடதுகைக்கு தெரியப்படாதுன்னு நினைக்கிற கொடையாளிகள் உண்டு போல் இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே நடந்தாராம் கொஞ்சம் தூரம் போயிருப்பார் அதுக்குள்ளே அதே ஆள் திரும்பி வந்தான் கொடுத்த பணம் முடிப்பை திருப்பி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு நடக்க ஆரம்பித்தான் இவருக்கு ஒன்றும் புரியல ஏன்ப்பா அப்படி பண்ணுறேன்னு கேட்டாராம் அது ஒன்றும் இல்லைங்க கொஞ்சம் நேரம் இதை உங்கள்கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கான் ஏன்னு கேட்டிருக்கார் என்னை பின்னாடி போலீஸ் தேடிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தது அதுதான் அப்படி பண்ணேன் இப்போ போய்ட்டுது இனிமேல் ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போகிறானான் ஐயா தென்கட்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் மகிழ்ச்சி கோர் தென்கட்சி தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள் நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்